ஹாய், வாங்க எல்லாரும் கொண்டாங்க. என்ன பண்ணுறோம்னு தானே பார்க்குறீங்க.
விட மாட்டான்.
நம்ம செங்காந்தல் மாநில தேசிய மலரோட காய் இதுதான். இங்கே பாருங்க, இதை காமில. இதுதான் நம்ம தேசிய மாநில மலரோட காய் இதுதான். நம்ம உங்களுக்கே தெரியுமில்ல, மாநில மலரோட பூவு. கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாழா, முன்னாடியே வந்துட்டு இருக்கிற. இப்படி வரணும். சின்னம்மா என்ன பண்ணுறாங்க பாருங்க. இந்தா இந்த காயத்தையும் பறித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ சூர? ஆ ஆ ஓனரம்மா, இதுக்கு ஓனரம்மா.
ஆமாடோ.
பல கோடி ரூபா,
புரியா? உணரம்மா தான் உணரம்மா.
பல கோடி ரூபா மதிப்புக்கான ஓனரம்மா. இங்கே பாருங்க எப்படி அலையுது பாருங்க.
ஆமாம்.
இங்கிட்ட காமி, உங்க அம்மாயே காமில பிச்சைக்காரி மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லாம் மக்களை ஏமாத்துறது, நம்பாதீங்க நீங்கள் எல்லாருமே. இது பொறுங்க, வெயிட் பண்ணுங்கவே. போ சூர. இதோட விதை தான் ஒரு கிலோ வந்து 4000 ரூபாயா சூர?
ம்.
ஆ, 4000 ரூபா ஒரு கிலோ விதை மட்டுமே. இங்கே வாரி, இங்கே இருக்குது, ஒடிக்காம இருக்குது வாரி.
நான் தான் வந்துட்டு போவோன்னு வெட்டிட்டு வாரியாடா நீ.
இங்கே வா, இங்கே போய் நின்னுல, இங்கே போய். ஆ, இங்கே பாருங்க. காமீஸ்வர, அப்படியே விதையை காமீஸ்வர. ஆ, ஏன் நீ காமிச்சா?
இந்தா நீ காமிடா. கையை கழுவிட்டு காமிடா.
அதுவும் ஒரு ரூபாய்க்கு விதை கீழே விழுந்து ஓடி போச்சு.
அதே மாதிரி ஒரு அங்கே வேறு கிடக்கு.
எங்க ஒரு விதை போச்சுனாலும் ஒரு ரூபா. இங்கே பாருங்க, இந்த விதை ஒன்று ஒரு ரூபா. ஈஸியாக சூற விடுது. ஏ சூற, பணம் கிடக்குதுன்னு திமிரு உனக்கெல்லாம் ஜாஸ்தி ஆயிருச்சு.
ஆமாடா, பணம் கிடக்கு.
அதுதான் இதுதான் விதை. அந்த விதையை பாருங்க.
பணம் கிடக்குதான் நான் பண்ணுறது இவ்வளோ கூப்பிட்டு கிடக்கு.
இது ஒரு விதை ஒரு ரூபாய்க்கு கூடவே தான் விற்கும். இது வந்து காய வச்சு விற்கணும் நம்ம. இதை இருந்தா
அங்கே கூப்பிட்டு கிடக்குறா, கூப்பிட்டு கிடக்குறா.
இப்படித்தான் இதை எடுக்க.
போய் அல்லணும்டா. அந்த இது கடவுள் தூக்கி வரணும்.
ஆ,
கடலை ஆக்கிடணும்டா.
கடலில் இல்லை நம்ம இதே இந்த மாதிரி இந்த விதையை எடுத்து இதை காய வைக்கணுமில்ல சூற.
ம், அங்கே கிடக்கும். ம்
ஆ, இதை காய வச்சு அதுக்கப்புறமாத்தான் விற்கணும். ஏ சூர, இதை எப்போ எடுத்து காய வைக்குவா?
ம். இன்னொரு 4-5 நாள் ஆகும்டா.
இன்னும் 4-5 நாளா?
அன்னைக்கு இன்னும் முந்தாள் போயிட்டு போய் வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு சோறு இருக்கிறோம்.
இப்போ இதெல்லாம் பூரா தொலைவிட்டியா?
போகிறேன், அங்கே கூப்பிட்டு கிடக்கும். அப்போலேருந்து கூப்பிடுது.
எங்கே உப்பு இப்போ என்ன கடலை தானே எல்லாம்.
இந்த கேட்டு பாருப்ப.
இதே இங்கே பாருங்க, இந்த விதையத்தையும் காய வைக்கணும். இப்போ எத்தனை நிமிஷம் ஓடி இருக்குது?
2.
2 தான் ஓடி இருக்குதா? இன்னும் 3 நிமிஷத்துக்கு நம்ம என்ன பேசுறது
என்ன அப்படியே இருக்குது?
தெரியலையே. சூர சூர
ஆனால் குடுறா, நாங்கள் போகிறோம், கூப்பிடு பேசுவேன்.
பேசலாம் பேசாது.
இப்போ எத்தனை நிமிஷம் கூப்பிடுதுப்பா?
யாருக்காவது இந்த விதை எங்கிட்டாவது இருந்துச்சுன்னு வச்சுக்க. கிழங்கு இதுதான் கிழங்கு. இதை மாதிரி சூற 2 ரூபா கீழே கிடக்கு பாரு.
2.
எதையா?
இதே இது அல்ல, நீ கொஞ்சம் பின்னாடி போகலாம். இந்த பிள்ளை முன்னாடியே வந்துட்டு இருக்குது.
அது எது அழுகுறது?
ஐயோ கொடுமை. இதுதான் இப்படி விதையெல்லாம் கீழே விடக்கூடாது சுரே. இந்தா.
எடுத்து எடுத்து விடுறா, பிடிச்சி பாடுறா, பிடிச்சி பிடியா.
ஆ
அப்போ அந்த பாடுறா, பிடிச்சிருச்சானு பிடிச்சிருச்சானு.
என்னத்தா அங்கே பாரு, எடு உங்கள் அம்மா இல்லை எடு.
ஐயோ அப்பாப்பா, ஏ பாய் மேலே தலையை பிடிச்சி போட்டு போயாண்டு. வாழ பிடிச்சிட்டு வாழ போகலாம். நம்ம வேலையை.